பொதுவாக திருமண பொருத்தம் அப்படின்னு வரும்பொழுது எல்லார்கிட்டையும் இருக்க ஒரு கேள்வி, ஏன் ஜாதகத்தை நம்பி அல்ல ஜாதகரை நம்பி திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி. பொதுவாக அந்த கால நடைமுறை அப்படின்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பூப்படைகிற வயசுக்கு முன்னாடியே வந்து வரன் வதுவுக்கு வந்து பால்ய விவாகம் நடந்துடும். அந்த பால்ய விவாகத்துக்கு அப்புறம் வது வந்து பூப்படைஞ்சதுக்கப்புறம் அவங்க வரனோட வீட்டுக்கு அனுப்பப்படுவாங்க. அப்போ வரனோட வீட்டுக்கு அனுப்பும் பொழுது அவங்க பால்ய அந்த வது வந்து ருதுவான ஜாதகத்தை பார்த்து அனுப்புவாங்க. ஆனால் தான் இன்னமும் சில இடங்கள்ல வந்து ருது ஜாதகத்தை வச்சு திருமண பொருத்தம் பார்க்குற விஷயம் இருக்குது. ஆனால் அது தவறு முதல்ல. அப்போ ருது ஜாதகத்தை வச்சு திருமண பொருத்தங்கள் பார்க்கக்கூடாது. அந்த காலத்தில் ருது ஜாதகத்தை வச்சு வரனோட வீட்டுக்கு பெண்ணை அனுப்புனாங்க, அதனால் ருது ஜாதகம் பார்த்தாங்க. இது முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், பொருத்தம் பார்க்கல எதுக்கு பார்க்கணும்? இப்போ ரெண்டு ஜாதகங்களையும் ஜாதகர் ஒப்பிட்டு பார்த்து இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகி வாழ்க்கை துணையாக இருந்தால் அவங்க கம்பேட்டபிலிட்டி எப்படி இருக்கும், அவங்களுக்குள்ள அனுசரணையாக இருப்பாங்களா, அவங்களோட மனப்பா மனப்பாங்குகள், குணாதிசயங்கள், அவங்கெல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய மனோபாவங்கள் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ரெண்டாவது, அந்த திருமணம் நீடித்திருக்குமா, நீடித்துனா ரொம்ப காலம் நீடிச்சிருக்குமா, இடையில ஒத்து போகாமல் பிரேக் ஆகிடக்கூடாது அப்படின்ற விஷயங்கள். அப்புறம் தம்பதியோட ஆரோக்கியம், அவங்களுடைய வம்ச விருத்தி, அவங்களுடைய பரஸ்பர அன்பு ப புரிதல் இதெல்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்கறது. அப்புறம் சில ஜாதகங்களில் சில கிரக நிலைகள் காரணமாக தோஷங்கள் உண்டாகிருக்கும். இந்த தோஷங்கள் வந்து நேர்மறை விளைவுகளை கொடுக்கக்கூடியது யோகம்னு, எதிர்மறை விளைவுகளை கொடுக்கக்கூடியது தோஷம்னு சொல்கிறோம். இந்த எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தால் ஒரு சில தோஷங்களுக்கு பரிகாரம் உண்டு. அப்போ அந்த பரிகாரத்தை செஞ்சு திருமணம் செய்யலாமா, இல்லை டோட்டலாகவே அந்த ஜாதகம் வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணிடலாமா அப்படின்ற விஷயங்களை பார்க்குறதுக்கு. அப்புறம் குறிப்பாக ஒரு திருமணம் என்பதே சந்ததி வம்ச விருத்தி அப்படின்றது தான். அப்போ அவங்களுக்கு சந்ததி பாக்கியம் இருக்கா அப்படின்றதையும், அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் வரும், அந்த குடும்பத்தின் ஆரோக்கியம் வலிமை நீண்ட காலம் எப்படி இருக்கும் அந்த குழந்தை குட்டிகளோட அப்படின்ற விஷயங்களையும் பார்க்குறது. இது எல்லாமே ஒரு வரன் வதுவை வந்து புரிஞ்சிக்கிறாங்க, மனப்பக்குவம் இருக்குது, மனம் ஒத்து போகிறது அப்படின்ற பொழுது அவங்களால அனுசரணையாக இருக்க முடியுன்ற நம்பிக்கையில் பேரில் ஈவன் ஜாதகங்களும் ஜோதிடங்களும் சொல்வது என்னன்னு கேட்டால் மனப்பொருத்தமே ஆக சிறந்த பொருத்தம்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மனப்பொருத்தத்தில் உங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுமா, எங்களால் இதே மாதிரி காலத்துக்கு அனுசரித்து நிற்க முடியுமா அப்படின்னு ஜாதகத்தை கேட்குற மாதிரி அதே கேள்வி கேட்டால் அவங்களால சொல்ல முடியாது. இருந்தாலும் மனப்பொருத்தத்தை நாம் எப்படி ஏற்றுக்கிறோமோ அதே போல் அந்த மாதிரி ஒரு சிரமமான சூழல்கள் இருக்கும் பொழுது ஜாதகத்தை வச்சு அந்த மாதிரி ஒரு பொருத்தங்கள் இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் இந்த திருமண பொருத்தம் அப்படின்றது தேவைப்படுது. இதை தெள்ள தெளிவாக முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த திருமண பொருத்தம்ன்றது எதை அடிப்படையாக வச்சு பண்ணுறோம் அப்படின்றது, அதுதான் இந்த முன்னோட்டத்தின் ஒரு பிரதான நோக்கம்.
அப்படி பொருத்தம் பார்க்கையில் வரக்கூடிய வரனுடைய பெற்றோரோ அல்லது வதுவுடைய பெற்றோரோ இமீடியட்டாக கேட்குற ஒரு கேள்வி, பத்துக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். இந்த பத்துக்கு எத்தனை பொருத்தம் அப்படின்றது இது தசவீத பொருத்தங்கள் சொல்லுவோம். இந்த தசவீத பொருத்தங்கள் அப்படின்றது பெண்ணின் நட்சத்திரத்துக்கும் ஆணின் நட்சத்திரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய காம்பேட்டபிலிட்டியை மட்டும் பேசுறது. இது வந்து ஒன்லி மனப்பொருத்தம், அதாவது மனம்ன்றது எண்ணங்கள், சந்திரனை அடிப்படையாக கொண்டு நடக்கிற அந்த நட்சத்திரத்துக்கான பொருத்தங்கள். இது மற்ற தோஷங்களையோ அல்லது கிரக அனுகூலங்களையோ அல்லது வே அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பாதக சாதகங்களையோ சொல்லாது. அப்போ அந்த நட்சத்திர ரீதியான தசவீத பொருத்தங்களை மட்டும் பார்த்துட்டு பத்துக்கு பத்து அல்லது பத்துக்கு எத்தனை அப்படின்றது வந்து நடைமுறையில் அதிகமாக ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது. ஏன்னா பத்துக்கு பத்து இருந்தும் எத்தனையோ திருமணங்கள் முறிந்திருக்கிறது. பத்துக்கு மிக குறைந்த அளவில் அத்தியாவசியமான பொருத்தங்கள் நாலு இருந்தாலே போதுமானது. அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கு, ஃபெயிலியர் ஆகாமல். அப்போ அந்த தசவீத பொருத்தங்களை மட்டும் பார்க்காம ஜாதகங்களை முழுமையாக ஆராயணும். அப்போ தசவீத பொருத்தங்கள் ஏன் சார் சொல்கிறோம் பத்துக்கு இத்தனை? அதாவது ஒருத்தங்களை ஜாதகங்கள் பார்க்கும்போது எல்லா ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு போய் ஜோசியிட்ட உட்கார முடியாது. அப்போ என்ன சொல்கிறோம், எந்த மாதிரி ஜாதகங்கள் பார்க்கணும், அதாவது நட்சத்திர ரீதியாக அந்த பொண்ணுக்கு எந்த ஜாதகங்கள் ஒத்து வரக்கூடியது, அந்த ஜாதகங்களை எடுத்துகிட்டு போய் பார்த்தோம்னா அந்த ஜோசியருக்கு எளிமையான வேலை. மற்ற ஜாதகங்கள் வேணாம் வேணாம்னு சொல்கிறத விட இந்த ஜாதகங்களில் என்ன இருக்குது, நட்சத்திர ரீதியாக ஓகே, அப்போது ஜாதக ரீதியாக அந்த கட்டங்களை ஆராய்ந்து பார்த்து என்னன்னு சொல்கிறதுக்கு, விரிவான முடிவுகளை சொல்கிறதுக்கு இது உதவும். அதனால தான் இந்த இதை நட்சத்திர ரீதியாக பொருத்தங்கள் வந்து பார்க்கறத விட என்னென்ன நட்சத்திரம் பொருந்தும் அதை எடுத்துகிட்டு இல்லை பொருந்தாது என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தவிர மீதி எடுத்து பார்க்கறதுக்கான விஷயங்கள் தான் இந்த நட்சத்திர பொருத்தத்துக்கு ஒரு அடிப்படையே தவிர, அதாவது முதல் நிலை வடிகட்டி ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ், அதுக்கு தான் இது உதவுமே தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போ எடுத்தோடனே ஜாதகத்தை பண்ணால் முதல்ல என்ன பார்க்குறோம், கிரகங்கள் மூலமாக அனுகூலமாக இருக்கா அப்படின்னா அதுக்கு முக்கியமாக யார் வேணும், சுக்கிரன் செவ்வாய், இவங்க ரெண்டு பேரும் திருமண உறவுக்கு மிக காரக கிரகம், தாம்பத்திய உறவுக்கும் ஆனாலும் சரி காரக கிரகம். அப்புறம் சுப கிரகமான குரு, இவங்களோட பார்வை அவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்களுக்கான வம்ச விருத்தி, அவங்களோட குழந்தை பாக்கியம், அவங்களுக்கான நீண்டாயில், இதெல்லாம் பற்றி சொல்லுதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இது வந்து நட்சத்திர ரீதியான பொருத்தத்தில் பார்க்க முடியாது. இந்த ஜாதகத்தை வச்சு ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சு இந்த கிரகங்களை வச்சு ஆராயும் பொழுதுதான் இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்றது தெரிய வரும். அதனால தான் ஜாதக ரீதியாக பொருத்தங்களை கா பார்த்த பின்னே தசவிகித பொருத்தங்களும் ஒத்து வருகிற பொழுது அதை திருமணத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று புரிந்த ஜோதிடர்கள் சொல்வார்கள். கிரகங்கள் அனுகூலமாக இருக்கிறது மட்டும்தான் ஜாதக கட்டங்களை வச்சு ஆராயிரமா அப்படின்னு கேட்டால் இல்லை, தோஷங்கள் பற்றியும் ஆராயிரம். அந்த தோஷங்கள் வந்து எப்படி இருக்குது, பாதிப்பை தரக்கூடிய நிலையில் இருக்கா, அல்லது தோஷங்கள் ஒன்றுக்கு ஒன்று சாதகமாக இருக்கிறதுனால தோஷத்தோடு தோஷத்தை பொருத்துவதனால் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கா, இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் பாபசாமியம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சில பாப கிரகங்கள் சேர்க்கையோ அல்லது அதனுடைய பலத்தினுடைய அடிப்படையை வைத்து அந்த ஜாதகருக்கு பாவ கிரகங்களுடைய கை ஓங்கி இருக்க மாதிரி இருக்கும். அந்த பாபசாமியம் இன்னொருத்தரோடு பொருத்தும் பொழுது அது நம்மளுக்கு சரிபட்டு போகணும், அந்த பாபசாமியம் அடிபட்டு போகணும் அல்லது குறைவாகணும் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அது பாபசாமியத்துடையது. அடுத்து ஆயுள் ஆரோக்கியம், அதாவது லாஞ்சிவிட்டி அண்ட் ஹெல்த், ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கா, வரன் வது ரெண்டு பேருக்கும். அதே மாதிரி தான் ஏழாம் இடத்துல அவங்களுடைய பார்ட்னர்ஷிப், அதாவது லைஃப் பார்ட்னர் இல்லையா, அப்போ அந்த பார்ட்னருடைய அமைப்பு எப்படி இருக்காங்க, குறைபாடுகள் இருக்கா, இதெல்லாமே. அப்புறம் சிலருக்கு நோய்கள் எதுவும் நீண்ட கால நோய்கள் இல்லை கிரானிக் டிசீஸ், தொடர் நோய்கள் எதுவும் இருக்கிறதா அப்படின்ற விஷயங்கள் பார்க்குறோம். அப்புறம் அவங்களுக்கு நான் ஃபினான்ஸ் அண்ட் ப்ரோஜினி, அதாவது சம்பத்து என்று சொல்கிறது ஃபினான்ஸ்ன்னு சொன்னால் சந்ததி அப்படின்றது ப்ரோஜினின்னு சொல்கிறோம். இதனுடைய நிலை இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த இடங்கள்லாம் பார்த்து அதில் எப்படி இருக்குது, பொருளாதாரம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் மேம்படுமா இல்லை மட்டுப்படுமா, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அதே போல் தசாபுத்தி இணக்கம், வரனுக்கும் வதுவுக்கும் நடக்கிற நடப்பு தசாபுத்திகள்லையோ அல்லது எதிர்கால தசாபுத்திகள்லையோ அவங்களுக்கு தசாசந்தி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த நிலை வந்து பாதகமாக அமையாமல் நல்லா இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம இந்த கட்டங்களை வச்சு பார்க்குறோம். இது எல்லாமே நம்ம பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஜாதகங்கள் ரெண்டும் பொருந்துதா அப்படின்ற முடிவுக்கே ஜோசியர் வரார். அதெல்லாம் சரி, அப்போ தசவிகித பொருத்தங்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது என்ன? அதை இப்போ நம்ம பார்க்கவே கூடாதுன்னா தசவிகித பொருத்தங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. தசவிகித பொருத்தங்கள்னு சொல்லும் பொழுது ஆக்சுவலாக பத்து இல்லை பதினொன்று. அந்த பதினொன்றில் தான் நாம் வந்து பொருத்தங்கள் பார்க்குறோம். அதை பத்துக்கு எத்தனைன்னு கேட்குறோம். இந்த இதில் வந்து முக்கியமாக என்னை பொறுத்த வரைக்கும் நாலு இருந்தால் போதும். அதாவது தின கண பொருத்தம்ல ஏதேனும் ஒன்று, யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், இந்த நாலு இருந்தால் தாராளமாக நட்சத்திர ரீதியாக அந்த பொருத்தங்கள் தசவிகித பொருத்தங்களில் ஓகேன்னு சொல்லி நம்ம ஜாதகங்கள் எடுக்கலாம். ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்க, ஐந்து பார்க்கணும், முக்கியமாக தினகண பொருத்தம் ரெண்டுமே பார்க்கணும், யோனி பொருத்தம் பார்க்கணும், ரஜ்ஜு பார்க்கணும், வேதை பார்க்கணும். இது அவங்கவுங்க பார்வைக்கு நான் விட்டுறேன். என்னை பொறுத்தவரை இது மூ மூல புத்தகங்கள் சொல்லப்பட்டிருக்க இந்த நாலு இருந்தால் பண்ணலாம் சொல்லப்பட்ட அந்த கருத்தை மட்டும்தான் நான் எடுத்துக்கிறேன். இதில் இன்னும் வேறு வெகு சிலர் வந்து வேதையே தேவையில்லை, அதுக்கு பதிலாக நாடி பார்த்தா போதும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இந்த பதினோரு பொருத்தங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய பார்வைகளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பொருத்தங்களில் மினிமம் அந்த அனுகூலமான பொருத்தங்கள் இருக்கும் பொழுது தான் அது ஜாதக கட்ட ஆய்வுக்கு ஜோசியர் எடுத்துகிட்டு போயிட்டு அதனுடைய நிலையை வச்சு திருமண பொருத்தங்கள் சொல்கிறாங்க. இதை ஞாபகத்தில் கண்டிப்பாக வச்சுக்கணும். ஒரு திருமண பொருத்தம், அந்த திருமண நிச்சயம் ஆகிறதுல ஜோதிடரோட பங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவிகிதம் மட்டும்தான். அப்போ மீதமுள்ள அறுபத்தி ஏழு சதவீதம் யாருன்னா அந்த வரன், வது, அவங்களோட பேரண்ட்ஸ், இவங்க கையில் தான் இருக்குது. ஜோசியர் வந்து வெறுமனே ரெண்டு ஜாதகத்தை பார்த்துட்டு ஜாதக ரீதியாக கிரக தோஷங்கள் ரீதியாக மற்ற கட்டங்களை ஆய்ந்து பார்த்து அது நல்லா இருக்கா, பொருத்தலாமா, இரண்டு பேருக்கும் வாழ்க்கை முறைக்கு நல்லா இருக்குமா, ஒத்து வருமா வராதா அப்படின்றது மட்டும்தான் சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அந்த வரன் வ வதுவோட எதிர்பார்ப்புகள், அவங்க பெற்றோரோட எதிர்பார்ப்புகள், இன்றைய கால சூழலுக்கு ஏற்ப அவங்க என்ன சம்பாதிக்கிறாங்க, அவங்க அந்தஸ்து எப்படி, குடும்ப அந்தஸ்து ஒத்து வருமா வராதா, அது வேலை என்ன, அந்த வேலை வந்து இவங்க எதிர்பார்த்து வெளியில் சொல்லிக்கிற மாதிரி இருக்குமா இல்லையா, அதோடைய சம்பாத்தியம் என்ன, இதன் மூலம் வருங்கால தேவைகள் என்ன, இப்போ எப்படி இருக்காங்க, வரு சா வருங்காலத்தோடைய சாதக பாதக நிலைகள், அப்புறம் இவங்களோட இப்போ இன்னைக்கு காலத்தில் பார்த்தா சோசியல் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செயல்பாடுகள், சோஷியல் எட்டிகெட்பாங்க, அப்புறம் சோஷியல் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது அப்படின்பாங்க, கம்யூனிட்டி செயல்பாடுகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் இது எல்லாமே பார்த்துட்டு தான் இன்னைக்கு காலகட்டத்தில் முடிவு பண்ணுறாங்க. அப்போ அதனால் வந்து ஒரு திருமணம் நடக்கலைன்னா ஜோசியர் வந்து பார்த்து சரி பண்ணி கொடுத்தது சரியில்லைன்னு சொல்கிறதாவோ, இல்லை ஒரு திருமண முறிவு வந்து அவர் ஜாதகத்தை சரியாக பொருத்தலைன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்துலேயும் சரி கிடையாது. இது அப்படி சொல்லப்பட்டு ஜோதிடர் காதுகளுக்கு வந்தாலும் ஜோதிடர் நாம் பெருசாக அதை எடுத்துக்க கொள்ள எடுத்துக்கிட்டு வருத்தப்படக்கூடாது. ஏன்னு கேட்டோம்னா இன்னைக்கு கால சூழ்நிலையில் யாரை குறை சொல்லணும்னு தெரியாமல் முதல் விஷயமா ஜோசியர் தான் சொல்லுவாங்க. அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு திருமண பொருத்தத்தில் தயாராக இருக்கணும். அடுத்த வாரத்தில் நம்ம திருமண பொருத்தம் அப்படின்றது எப்படி பார்க்கலாம் அப்படின்றது சொல்லுவோம். இது எப்படி அந்த திருமண பொருத்தத்தை நீங்கள் அணுகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமே தவிர வேறு எதுவும் இல்லை. நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம்.